இது என்னென்னா சுசுகி ஹயாத் வண்டி, ஹயாத் இபி வண்டி. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னா, சைடில் கட கட கடன்னு சவுண்டு வரும்னு சொன்னாப்புல. நான் கேட்டேன், ஹெட்லைட் எரியுதான்னு கேட்டேன். ஹெட்லைட் எரியலை அப்படின்னு சொன்னார். வந்து பிரித்து பார்த்தேன். என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த போல்டு இது உள்ளே வரும். இந்த வரேன், ஏதாவது ஒன்று வருதா? ஒட்டிக்கிட்டு இந்த அலங்கி போல்டு இது உள்ளே வரும். இந்த ஒரு போல்டு இல்லையா? ஆமாம், அது லூஸாகி இந்த காயில் அடிச்சிருச்சு. காயில் அடித்து காயில் போச்சு. இதான் கட கடன்னு சவுண்டு கேட்டுச்சு. இந்த சவுண்டு எப்படி கேட்கும்னாக்க, ஒரு சமயம் அதான் ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சமயம் கட கடன்னு அடிக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று பார்த்தீங்கன்னா சவுண்டு நெய்ஸாக இருக்கும். Original sound, engine original sound கேட்கும். நெய்ஸாக இன்ஜின் எப்போ எப்படி வருமோ அந்த மாதிரி இருக்கும். அப்படி அந்த மாதிரி சவுண்டு விட்டு விட்டு வந்துச்சுன்னா இந்த பக்கம் மேக்னெட்டை கழட்டி செக் பண்ணிக்கிறங்க. ஆமாம், ஏன்னா செக் பண்ணாமல் விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காயில் மட்டும் எவ்வளோ தெரியுமா? ஒரிஜினல் காயில் தான் 1045 ரூபா காயில் மட்டும். அப்புறம் கேஸ்கெட்டு, போல்ட்டு, மாற்ற செலவு எல்லாம் சேர்த்தாலும் 1500 ரூபா வந்துடும். ஆமாம், கஸ்டமரான உங்களுக்கு தான் இந்த இது வீடியோ. ஆமாம், ஏன்னா சவுண்டு ஒரு விட்டு விட்டு வரும். இந்த சவுண்டு எப்படின்னாக்க, இந்த போல்டு லூஸ் ஆகும்போது காயிலில் தட்டும்போது, இந்த காயிலில் தட்டும்போது கட கடன்னு கேட்கும். அப்புறம் தட்டி முடிச்சதுக்கப்புறம் பொறுமையாக வரும், சவுண்டு வராது. இந்த ஒரிஜினல் சவுண்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து சவுண்டு ஓயாமல் அந்த மாதிரி கடகடன்னு விட்டு விட்டு வந்துச்சுன்னா இந்த காயிலை செக் பண்ணிக்கிறங்க. இந்த காயில் புதுசு வாங்கி மாட்டிருக்க முடியல. ஆமாம், ஒரிஜினல் காயில் 1045 ரூபா. ஆமாம், இதை கவனிக்காமல் விட்டீங்கன்னா உங்களுக்கு தான் தேவையில்லாத செலவு. அதனால் கவனிச்சிருங்க கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.